Hello all, welcome to G Studios. நான் உங்களோட திவ்யா. இன்னைக்கு நம்ம ஷோல ஒரு சூப்பரான டிப் கொண்டு வந்திருக்கேங்க. அதாவது நம்ம எல்லாருமே பார்த்து வியந்த ஒரு ஆக்ட்ரஸ் தான் நயன்தாரா. அவங்களுக்கு இப்போதைக்கு அவங்களோட ஏஜ் தேர்ட்டி டூ. ஆனா அவங்கள பார்த்தா twenty five years old girl மாதிரி தான் இருக்காங்க. இவ்வளோ சீக்கிரம் அவங்களோட ஸ்கின் இவ்வளோ யங்கா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த டிப் தான் உங்களுக்காக இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேங்க. நயன்தாரா அவங்களோட ஸ்கின்க்கு எப்பவுமே நேச்சுரலான மெத்தட்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்களாமுங்க. அதுல அவங்க முக்கியமா வாரத்துல ஒரு தடவையாவது இப்ப நான் சொல்ற டிப்பை ஃபாலோ பண்ணுவாங்க. அது என்ன டிப்னு உங்களுக்கு நான் இப்ப சொல்றேன். அதுக்கு தேவைப்படுற பொருட்கள் பாத்தீங்கன்னா பாதாம், பால், தயிர். ஒரு ராத்திரி நேரத்துல ஒரு பவுல் ஃபுல்லா பால் எடுத்துக்கோங்க. அந்த பால்ல நீங்க எடுத்து வச்சிருக்க பாதாமை போட்டு ஊற வச்சிருங்க. காலையில ஆனதும் அந்த பாலோட சேர்த்து அந்த பாதாமையும் சேர்த்து அரைச்சிருங்க மிக்சியில போட்டு. அந்த பேஸ்ட் உங்களுக்கு தனியா கிடைச்சிரும். அந்த பேஸ்ட் கூட ரெண்டு டீஸ்பூன் தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி அதை ஃபேஸ்ல அப்ளை பண்ணுங்க. அவ்வளவுதாங்க. இந்த சிம்பிள் ஆல்மண்ட் மாஸ்கை தான் வந்து நம்ம நயன்தாரா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் அவங்களோட ஸ்கின்னுக்கு ஒரு சூப்பரான யங் ரேடியன்ஸ் பவரை கொடுக்குது. ஸோ இதை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா நயன்தாராவோட ஸ்கின் கேர் ரொட்டீனை ஃபாலோ பண்ணி இதோட ரிசல்ட் என்னன்னு சொல்லி எனக்கு தெரிவிங்க. அதுக்கு முன்னாடி அவங்க ஏன் பாதாம் யூஸ் பண்ணிருக்காங்கன்னா, நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பாதாம்ல அவ்வளோ சக்தி இருக்கு, விட்டமின்ஸ், ப்ரோட்டீன்ஸ் நிறையவே இருக்குதுங்க. அது நம்ம ஸ்கின்னுக்கு பிரைட்னிங் எஃபெக்டையும் கொடுக்கும். பிளஸ் வந்து ஸ்கின் டைட்டனும் ஆகும். யாருக்கும் சீக்கிரமா ரிங்கிள்ஸும் ஃபார்ம் ஆகாது, ஏஜினிங் எஃபெக்டும் காட்டாது. அது கூட பால் எதுக்கு ஆட் பண்ணிருக்காங்கன்னா, பால் நான் உங்களுக்கு நிறைய தடவை சொல்லியிருக்கேன், பால் வந்து ஒரு டோனருங்க. நம்ம ஸ்கின் டோனை ஈவன் ஆக்கும், ரொம்ப ஸ்மூத்தாவும் ஆக்கும். தயிர் ஏன் இதுல ஆட் பண்ணிருக்கேன்னா, தயிர் வந்து ரொம்ப ஸ்மூதன் பண்ணுங்க நம்ம ஸ்கின்னை. அன்ஈவன் ஸ்கின் டோனா இருந்தா கூட நம்ம இந்த தயிர் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா ரொம்ப சாஃப்ட் ஆயிடுங்க. அதுக்காக தான் இந்த தயிர் ஆட் பண்ணிருக்கேன். என்னங்க, இந்த தடவை நீங்க நயன்தாராவோட Beauty Tips நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த டிப்பை நீங்களும் ஃபாலோ பண்ணி இதோட ரிசல்ட் என்னன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.